கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தா, ஒரு கிறிஸ்தவர் மதுபானமோ திராட்சை ரசமோ குடிக்கலாமா? இதை வந்து வசனத்தின் அடிப்படையிலேயே கேட்குறாங்க. பவுல் வந்துட்டு தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, உன் பலவீனத்துக்காகவும் கொஞ்சம் திராட்சை ரசத்தை கூட்டிக்கொள் என்று ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபத்தி மூணில் வந்து பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. அப்போது அதனால் நம்ம வந்து மதுபானம் திராட்சை ரசம் குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. முதலாவதாக நம்ம வந்துட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தாக்கா, நீதிமொழிகள்லேருந்தே இதை பற்றி நம்மளுக்கு நம்ம தெளிவாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலேருந்தே படிப்போமானால் அது நல்லா தெளிவாக அந்த மதுபானத்தை பற்றி நல்லா தெளிவாக கொடுத்துருக்குது. என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானம் அடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து. மதுபான பிரியரும் மாம்ச பெருந்தீனிக்காரரும் காரரையும் சேராதே. குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள். தூக்கம் கந்தைகளை உடுத்துவிக்கும். உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு. உன் தாய் வயது சென்ற சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான். ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழ்வான். உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள். உன்னை பெற்றவள் மகிழ்வாள். என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழியை நோக்குவதாக. இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே. அது மெதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலில் சயனித்து இருக்கிறவனைப் போலவும் பாய்மரத்தடியிலே படுத்திருக்கிறவனைப் போலவும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை என்று அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். அப்போது ஒரு சாராயம் குடிக்கிறவனுக்கு வந்துட்டு இந்த நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒம்போதாம் வசனத்திலிருந்து என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குதோ அவனுக்கு என்னெல்லாம் இருக்கும்னா, வேதனை இருக்கும், துக்கம் இருக்கும், சண்டை இருக்கும், புலம்பல் இருக்கும், காரணமில்லாத காயங்கள் இருக்கும், அடுத்தது ரத்தம் கலங்கின கண்கள். இந்த ஆறு காரியமும் வந்துட்டு ஒரு தண்ணி அடிக்கிறவனுக்கு கட்டாயமாக இருக்கும், மதுபான பிரியனுக்கு இருக்கும். முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது அது வந்து மெதுவாக இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். இந்த பாம்புன்ற காரியம் எங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாத்தான். அதாவது அப்போ இந்த மதுபானம் குடிக்கிறவர்களை வந்துட்டு சாத்தான் வந்து கடிப்பான் அப்படின்றதான் அர்த்தம் இதில். அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். அடுத்தது என்ன பண்ணுன்னா, நீ வந்து பரஸ்திரீகளை பார்ப்பாய், உன்னோட பேச்சு வந்து தாறுமாறாக இருக்கும். நீங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அதாவது தண்ணி அடிச்சுட்டு வரவங்களும் நம்ம பார்த்துருந்தோம்னா கண்டதையும் உளறிட்டு கிடப்பாங்க, கெட்ட வார்த்தை சரளமாக பேசுவாங்க, போகிற வர பெண்கள்கிட்ட தான் வம்பிழுப்பாங்க. இதை நம்ம கண் கூட பார்த்துருக்கக்கூடியது. இது வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே சாலமன் ஞானி எழுதி வச்சிருக்காரு. அப்போது ஒரு தண்ணி அடிக்கிறவனுக்குடைய பின் விளைவுகள் இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு அடித்தாலும் நோகாது, அரைந்தாலும் அவனுக்கு சொரணை இருக்காது. என்ன பண்ணுவானா, எழுந்தவுடன் திருப்பி நான் அதை நாடுவேன்னு தான் போவானா. இது அவ்வளோ பெரிய ஒரு அடிக்ஷன். அதே போல் இந்த ஹெல்த்தில் என்னெல்லாம் எஃபெக்ட்ஸ் கொண்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிகாரனுக்கு கட்டாயமாக லிவர் கெட்டு போயிடும். அப்போ லிவர் கெட்டு போகுது அப்படின்னாக்கா அது வந்து கூடிய சீக்கிரத்தில் மரணத்தை பிறப்பிக்கும். தேவன் என்ன சொல்றாருன்னா, உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் அப்படின்னு வசனம் இருக்குது. அப்போ நீங்கள் குடித்து தேவனுடைய ஆலயமாகிய உங்களுடைய சரீரத்தை கெடுப்பீர்களானால் தேவன் உங்களை கெடுப்பார், உங்களுக்கு மரணம் நிச்சயம். ஆனால் இன்னொரு இடத்துல வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்து இந்த மதுபானத்தை கொடுக்க சொல்றாரு. வேத வசனம் சொல்லுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை முதல் படிக்கலாம். மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனம் கசந்தவனுக்கு திராட்சை ரசத்தையும் கொடுங்கள். அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும். இது வந்துட்டு யாருக்கு குடிக்க கொடுக்கணும்னா மடிந்து போகிறவனுக்கு கொடுக்கணுமா. ஏன்னா அப்போ வந்து அவன் குறைவை மறந்து அவனுடைய வருத்தத்தை நினையாதிருப்பான். ஆனால் இது வந்து புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் நம்மளுக்கு என்ன வாக்கு கொடுக்குறாருன்னா, எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல தெளிவாக ஒரு காரியத்தை சொல்றாரு. துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபானம் வெறிக்கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்திருங்கள் அப்படின்றாரு. அப்போ மதுபானம் குடிக்கிறது வந்துட்டு அவிசுவாசிகளாய் இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவராய் ஒரு விசுவாசியாய் நம்ம என்ன பண்ண வேண்டுமானால் அந்த மதுபானத்தை நாடாமல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ். அப்போது புதிய ஏற்பாட்டிலையும் சரி பழைய ஏற்பாட்டிலையும் சரி நம்ம மதுபானம் குடிக்கலாமான்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாது. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நாலாம் ஐந்தாம் வசனத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராட்சை ரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, அது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல. மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தை புரட்டுவார்கள் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்குது. முதல்ல என்ன சொல்லுதுன்னா, குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல. அப்போ இந்த யார் இந்த ராஜாக்கள், யார் இந்த பிரபுக்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல வந்துட்டு நம்ம என்ன பார்க்குறோம்னா, நீங்களோ உங்கள் அந்தகார உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாரும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமும் பரிசுத்த ஜாதியும் அவருக்கு சொந்தமான ஜனமாய் இருக்கிறீர்கள். அப்போ நம்ம தான் ராஜரீக ஆசாரிய கூட்டம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மதுபானம் தகுதியாக இராது, தகுதியாக இருக்கக்கூடாது, இந்த திராட்சை ரசம் குடிப்பது நம்மளுக்கு தகுதியற்றது அப்படிங்கிறது தெளிவாக ஆண்டவர் வந்து இதில் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் முதலாவதாக கேட்டது போல தான் ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபத்தி மூணில் வந்துட்டு கேட்குறாங்க. பவுல் அப்போஸ்தலன் வந்து தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, உனக்கு நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும் கொஞ்சம் திராட்சை ரசத்தையும் கூட்டிக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திராட்சை ரசம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிரேப் ஜூஸ் அதை தான் வந்து திராட்சை ரசம்னு சொல்லுவாங்க. மதுபானம் என்பது ஆல்கஹால் ஆட் பண்ண திராட்சை ரசம். அதே போல் இப்போ இந்த மதுபானத்தில் வந்துட்டு சிலர் ஈஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. இந்த ஈஸ்ட் ஆட் பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு கிக்கு கொடுக்கறதுக்கு, அந்த புளிப்பு வந்தால் அவங்களுக்கு ஒரு கிக்கு வரும். அப்படிப்பட்டதை அவர் சொல்லலை. ஏன்னா அப்படிப்பட்டதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் கிடையாது. எப்படிப்பட்ட ரெட் வைனில் வந்துட்டு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்கஹாலிக்கில் நீங்கள் கையால் தயாரிக்கக்கூடிய நான் ஆல்கஹாலிக் ஒயினில் தான் வந்துட்டு கிரேப் ஜூஸில் தான் வந்துட்டு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அப்போ இங்கே வந்து பவுலப்போஸ்தலன் வந்து தீமோத்தேயுக்கு வந்துட்டு ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக தான் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் ஈஸ்ட் ஆட் பண்ணாலும் அது வந்து உங்களுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸை டேமேஜ் பண்ணும். ஆல்கஹால் ஆட் பண்ணாலும் அது உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸை டேமேஜ் பண்ணும். அப்போ அதை வந்து கட்டாயமாக பவுலப்போஸ்தலன் நீங்கள் சொல்லலை. அவர் உன்னுடைய அவருடைய சரீர பலவீனத்துக்கு தான் எடுத்துக்க சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்லியிருப்பார்னா, கட்டாயமாக இந்த ஆல்கஹால் இல்லாத இந்த ஈஸ்ட் ஆட் பண்ணாத திராட்சை ரசத்தை தான் பவுல் சொல்லுகிறார். இதை வைத்து நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய இச்சையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நீங்கள் வந்து வசனத்தை புரட்டுகிறீர்கள். அதனால வேதத்தின் அடிப்படையில் வந்துட்டு நம்ம திராட்சை ரசமோ இல்லை மதுபானமோ அருந்தக்கூடாது என்பதுதான் வேதத்தினுடைய அறிவுரை. அதே போல் இன்னொன்று சிந்திக்க வேண்டிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் wine பாட்டில் எடுத்தீங்கன்னா அதில் அதுலேயே போட்டிருக்கோம், இது மது வந்துட்டு வீட்டுக்கும் நாட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு போட்டிருக்கோம். அப்போது இப்படிப்பட்ட மதுவை தான் பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயு எடுத்துக்க சொல்லியிருப்பாரா? இதை யோசித்து பாருங்க. அப்போது இவர் எடுத்துக்க சொல்லிக்கிறதே அவருக்கு பலவீனமாக இருக்குது, அதனால இந்த திராட்சை ரசத்தை எடுத்துக்கோன்றாரு. அப்போ எப்படிப்பட்ட திராட்சை ரசத்தை எடுத்துக்கோன்னு சொல்லியிருப்பாரு? இதுவும் இன்றைக்கு விற்கக்கூடிய இந்த உடல் நலத்துக்கு கேடுவான சாராயமும் ஒன்றா அப்படின்னு கட்ட கேட்டால் கட்டாயமாக கிடையாது. அந்த காலத்தில் உள்ள கிரேப் ஜூஸ் வேற, இன்றைக்கும் அப்படிப்பட்ட கிரேப் ஜூஸும் விற்குது. ஆனால் உங்களுடைய இச்சைகளுக்காக நீங்கள் வந்துட்டு மதுபானத்தை, அதாவது ஆல்கோஹால் கலந்த மதுபானத்தையோ இல்லை ஈஸ்ட் கலந்த புளிப்புள்ள திராட்சை ரசத்தையோ குடிக்கணுன்றதுக்காக இந்த வசனத்தை திரித்து பேசாமல் தேவாக்கினிக்குள் ஆகாமல் நீங்கள் வந்து விழித்து எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.